ஆதாமும் ஏவாளும் தேவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதர்கள். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இருக்கும் சிறப்பான காரியங்கள் என்னவென்றால், ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கரத்தினால் உண்டாக்கப்பட்டவர்கள். அடுத்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தாய் தந்தையர்கள் என்று இல்லை. அடுத்து ஆதாமும் ஏவாளும் ஒரு தாயினிடத்தில் பால் குடித்து வளர்ந்தவர்கள் கிடையாது. அடுத்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் குழந்தை பருவம் என்பது கிடையாது. அடுத்து ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் வாலிபர்களாகவே படைத்தார். அடுத்து ஆதாமையும் ஏவாளையும் அண்ணன் தங்கையாக படைக்கவில்லை, கணவன் மனைவியாகவே படைத்தார். தேவனால் உண்டாக்கப்பட்ட முதல் உறவே கணவன் மனைவி உறவுதான். அதனால்தான் அது புனிதமான உறவு. மற்ற உறவுகள் எல்லாம் மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட உறவு. தேவனால் உண்டாக்கப்பட்ட கணவன் மனைவி என்ற அந்த புனிதமான உறவை ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். எப்படி பாதுகாக்க வேண்டும்? ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துவதிலே முந்திக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பாராட்டுவதிலே முந்திக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பெருமையாக பேசுவதிலே முந்திக் கொள்ள வேண்டும். இப்படியாக ஒருவருக்கு ஒருவர் அன்பை காட்டி கணவன் மனைவி உறவை கடைசி நாள் வரைக்கும் பாதுகாக்க வேண்டும். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், கடைசி நாள் வரைக்கும் இந்த உறவு வரும். தாயோ தந்தையோ சகோதரிகளோ சகோதரனோ மற்ற உறவோ நம்முடைய கடைசி நாள் வரைக்கும் வருவது இல்லை. ஆகையினால்தான் கணவன் மனைவி உறவு தேவனால் உண்டாக்கப்பட்ட உறவு, அது புனிதமான உறவு என்று நினைத்து அதை பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். கணவன் மனைவி உறவுக்குள் கொட்டி கிடக்கும் சமாதான சந்தோஷத்தையும் அனுபவிக்க தெரிந்தவர்களாய் இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு புனிதமானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.